தலைமன்னார் கிராமத்தைச் சார்ந்த ஓய்வு நிலை சுங்க இலாகா உத்தியோகஸ்தர் வில்லியம் கூஞ்ஞவின் துணைவியார் அமரர் மார்த்தாள் அவர்களின் இறுதிச் சடங்கு.
நோக்கி தேடி வந்திருக்கின்ற வில்லியம் கூஞ்ஞ அணி மார்த்தாள் பெர்னாண்டோவினுடைய ஆன்மாவினுடைய நல்லடக்க திருப்பலியிலே நாங்கள் பங்கு பற்றி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆன்மாவிற்காக நாங்கள் மன்றாடுவதற்காக இந்த திருப்பலியிலே நாங்கள் கூடியிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, புனித பவுலடிகளார் அழகாக தன்னுடைய வார்த்தையிலே சொல்கின்றார், வாழ்ந்தாலும் நாம் இறைவனுக்காக வாழ வேண்டும், இறந்தாலும் நாம் இறைவனுக்காக இறக்க வேண்டும் என்று சொல்லி. ஆம், அன்பிற்குரியவர்களே, இதுதான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய நியதியாக இருக்கின்றது. நாங்கள் வாழுகின்ற வாழ்வு என்பது, நாங்கள் இறக்கின்ற இறப்பு என்பது இறைவனுக்கு உரியதான ஒன்றாக இருக்கின்றது. ஆகவேதான் இறைவன் இவருக்கு கொடுத்த 70 ஆண்டுகளுக்காக நாங்கள் நன்றி சொல்வதற்காக வந்திருக்கின்ற வேளையிலே இந்த உலகத்திலே இவர் கட்டிக்கொண்ட எல்லா விதமான பாவங்களுக்கும் மன்னிப்பு கேட்பதற்காக இந்த ஆன்மாவிற்காக மன்றாட வந்திருக்கின்ற அன்பிற்குரியவர்களே, நாங்கள் திருமுழுக்கின் வாயிலாக கிறிஸ்துவினுடைய திருவுடலையும் திருரத்தத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்வதன் வழியாக நாங்கள் இறைவனுடைய பிள்ளைகளாக மாற்றப்பெறுகின்ற வேளையிலே எங்களுடைய விசுவாசத்தினுடைய கண்ணோட்டத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய நம்பிக்கை எதை குறித்து காட்டுகின்றது என்று சொன்னால், எங்களுடைய இறப்புக்கு பிற்பாடு எங்களுக்கு மறு வாழ்வு உண்டு. நாங்கள் இறந்த பிற்பாடு நாங்கள் இன்னும் ஒரு இறப்புக்குள்ளே, இன்னும் ஒரு வாழ்வுக்குள்ளே நாங்கள் பிறக்கின்றவர்களாக இருக்கின்றோம் என்பதுதான் அன்பிற்குரியவர்களே நியதியாக இருக்கின்றது. என்றாலும் இன்றைய நாளினுடைய இந்த நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது, கோதுமை மணி மண்ணில் மடிந்து விழுந்தாலொழிய, மடிந்தாலொழிய அது பயன் தராது, அது அப்படியே இருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அது மடிந்தால்தான் அதிகமான விளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இவருடைய வாழ்க்கையை பற்றி நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இவருடைய வாழ்வு என்பது அவ்வாறான கண்ணோட்டத்திலே நாங்கள் சிந்தித்து வேண்டும் அன்பிற்குரியவர்களே. ஏனென்று சொன்னால் அவருடைய விசுவாசம் என்கின்ற விதையானது பரந்ததொரு விதையாக அங்கே விருட்சமாக இருக்கின்றது. தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் ஏராளமான பொழுதுகளிலே அவர் தனிமையை அனுபவிக்கக்கூடியவராக இருந்தார். நோயினுடைய கோணத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர் பீடிக்கப்பட்ட நிலையிலே பல்வேறுபட்ட வேதனைகளுக்கு மத்தியில் தான் வாழ்ந்தார். ஆனால் அவருடைய வாழ்வு எதை சுட்டி காட்டுகின்றது என்று சொன்னால் அவர் திருப்பலி தவறுவதில்லை. ஆண்டவருடைய பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் தேடி செல்லக்கூடியவராக இருக்கின்றார் என்று சொன்னால் இதுதான் அன்பிற்குரியவர்களே எங்களுடைய வாழ்க்கைக்கு நாங்கள் இறைவனுக்கு பொருள் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் இறைவனுடைய அன்பை நாங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவன் எங்களுக்கு கொடுத்த வாழ்வை நாங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே வருகின்ற வேதனைகளையும் துன்பங்களையும் நாங்கள் தாங்கியவர்களாக, அந்த வாழ்க்கையிலே நாங்கள் அனுபவிக்கின்ற தனிமைகளை நாங்கள் கடந்தவர்களாக இறைவனுக்கு உகந்த வாழ்வு வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய விருப்பமாக இருக்கின்றது அன்பிற்குரியவர்களே. என்றாலும் எங்களுடைய வாழ்க்கையிலே இறப்பு என்பது எப்படி நிகழும், எங்கே நிகழும், எந்த நொடிப்பொழுதிலே நிகழும் என்பது எங்களுக்கு தெரியாது. எவராலும் புரிந்து கொள்ள முடியாத மறைபொருளாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட நிலையிலே நாங்கள் இந்த மனிதன் என்ற ரீதியிலே இந்த இறப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்வது மிகுந்த ஒரு கடினமான காரியமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட நிலையில்தான் அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளிலே இந்த இவருடைய பிரிவினாலே துயருறுகின்ற ஒவ்வொரு உறவுகளுக்கும் இறைவன் ஆறுதல் கொடுக்கும்படியாக வேண்டுவதற்காக வந்திருக்கின்றார். இவருடைய தனிமையிலே, இவருடைய கணவனுடைய தனிமையிலே, பிள்ளைகளுடைய தனிமையிலே இறைவன் ஆறுதல் கொடுக்கப்படும்படியாக நாங்கள் இந்த பலியிலே நாங்கள் கலந்து கொள்ள செபிக்க வந்திருக்கின்றோம் அன்பிற்குரியவர்களே. ஆம் அன்பிற்குரியவர்களே, இவருடைய வாழ்க்கையிலே நாங்கள் தொடர்ந்துமாக பார்க்கின்ற பொழுது 70 ஆண்டுகளாக இறைவன் கைகோத்து இவரை வழிநடத்தி செல்லக்கூடியவராக இருந்திருக்கின்றார். இவருக்கு ஏராளமான நன்மைத்தனங்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். பாரியதொரு குடும்பத்தினுடைய பொறுப்பை இவருக்கு கொடுத்திருக்கின்றார். அப்படி கொடுத்திருக்கின்ற வேளையிலே இன்றைய நாளிலே இறைவன் அவரை எடுத்துக்கொள்வதற்கான காரணம், என்னுடைய அன்பிலே நிலைத்திருந்த இந்த உறவை அவர் எடுத்துக்கொள்வதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், தன்னோடு இந்த வாழ்க்கை, அதாவது இவருடைய வாழ்க்கை இந்த உலகத்திலே போதும், இனி வாழப்போகின்ற வாழ்க்கை என்னோடு இருக்கின்ற என்னுடைய பிரசனத்திலே வாழக்கூடிய வாழ்க்கையாக இருக்கின்றது. ஆகவே இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை விட்டு இந்த என்னுடைய வாழ்வுக்கு, என்னுடைய பிரசனத்திற்கு நான் எடுத்து சொல்கின்றேன் என்று சொல்லி இந்த உறவை இன்றைய நாளிலே எங்களோடு இருந்து பிரித்தெடுக்கின்றார்.
இதுதான் அன்பிற்குரியவர்களே என்னுடைய வாழ்க்கையினுடைய நியதியாக இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் இவருடைய கடவுளினுடைய பிரசன்னத்தை இவர் அதிகம் உணர்ந்தவராக இருக்கின்றார். ஆகவேதான் இவருக்கு மரணம் நேரிடப் போவதை இவர் ஏற்கனவே அறிந்தவராக இருக்கின்றார். இவர் வைத்தியசாலைக்கு செல்கின்ற பொழுது இவரை வாயிலிலே வைத்து 4 ஆன்மாக்கள் கூப்பிடுவது போல இவர் உணர்ந்து கொண்டார். அந்த வேளையில் தான் அங்கு இருக்கின்ற பொறுப்புகளை, அதாவது இவரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி தன்னை இந்த 4 ஆன்மாக்கள் அழைத்து நிற்கின்றது என்று சொல்லி தனக்கு இறப்பு வரப்போகின்றது சொல்லி அறிந்து கொள்ளக்கூடியவராக, இறைவன் தன்னை அழைத்துக் கொள்கின்றார் என்ற அந்த ஏக்கத்தோடு இவர் வைத்தியசாலைக்கு செல்லக்கூடியவராக இருக்கின்றார். இதுதான் அன்பிற்குரியவர்களே இன்றைய நாளிலே எங்களுக்கு ஒவ்வொரு இறப்பும் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் நம்பிக்கையினால் நாங்கள் வாழுகின்ற பொழுது, இறைவன் எங்களுக்கு கொடுத்த வாழ்வை நாங்கள் தகுந்த முறையிலே நாங்கள் அனுபவிக்கின்ற பொழுது, நாங்களும் இறைவனுடைய பிரசன்னத்திலே நிச்சயமாக வெற்றி வாகை சூடியக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே அந்த நம்பிக்கையோடு இந்த ஆன்மாவிற்கு இறைவன் நித்திய இளைப்பாற்றியை கொடுக்கும்படியாகவும், முகமுகமாக தரிசிக்கின்ற அந்த பாக்கியத்தை கொடுக்கும்படியாகவும், மேலுமாக இவருடைய பிரிவினாலே துயருறுகின்ற ஒவ்வொருவருக்கும் இறைவன் ஆறுதலையும் சக்தியையும் கொடுக்கும்படியாக தொடர்ந்துமாக இந்த கல்வாரி திருப்பலியின் வழியாக மன்றாடிக் கொள்வோம். எழுந்து நின்றவர்கள்.
அனிமாத்தாள் பெர்னாண்டோ கிறிஸ்து அளிக்கும் அதே விண்ணக விருந்துக்கு வந்து சேர கனிவுடன் அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் இறைவனுடைய பிரசன்னத்திலே இருக்கின்ற இந்த ஆன்மாவையும் தூய்மைப்படுத்தி நிலை வாழ்வு அளிப்பாராக.
பக்தியுடன் மன்றாடுவோம். அனைத்தும் அவருக்கென்றே உயிர் வாழ்கின்றன. நாம் சகோதரியின் உடலை நலிவுற்ற நிலையில் நாம் அடக்கம் செய்தாலும் புனிதரின் கூட்டத்தில் இது வல்லமையுள்ளதாக உயிர்த்தெழ செய்வாராக. தீர்ப்பிடும் பொழுது இறைவன்
இரக்கம் காட்டுவதால் இறப்பே இவருக்கு மீட்பு அளிப்பதாகி பாவக்கடன் ஒழிவதாகும். தந்தையும் இவர் அன்புறவு கொள்ள நல்லாயம் இவரை அழைத்து செல்வாராக. இவர் முடிவில்லா மன்னரை பரிவாரத்தில் முடிவற்ற பேரின்பமும் புனிதரின் தோழமையும் பெற்று மகிழ்வாராக. இவர் ஆன்மாவை ஏற்றுக்கொண்டு உன்னத திருமுன் ஒப்புக் கொடுங்கள். உம்மை தம்மிடம் அழைத்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வாராக. தூதரும் உம்மை ஆபிரகாமின் மடியில் கொண்டு சேர்ப்பாராக. நித்திய இளைப்பாற்றிய ஆண்டவரே, இவருக்கென்று அளித்தருளீரே. முடிவில்லாத ஒளி இவர் மேல் ஒளிர்க. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதெனப் போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
திருப்பலியை நிறைவேற்றிய நமது சகோதரனுக்கும் பாடகர் குழாமினருக்கும் பீடப்பணியாளர்கள், ஆலய பணியாளர்கள் மற்றும் ஆலய நிர்வாக சபை உறுப்பினர்களுக்கும் எமது நன்றிகள். அத்தோடு தங்களுடைய பெரியம்மா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது தலைமன்னார் மற்றும் மன்னார் வைத்தியசாலை வைத்தியர்கள், ஊழியர்கள் அனைவரும் உதவி புரிந்தமைக்கு சிறப்பான நன்றிகளை தெரிவிக்கின்றோம். எமது பெரியம்மா இறந்த பொழுது நேரில் வந்து ஆறுதல் தெரிவித்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நன்றிகள். நேற்றைய நாளில் எமது பெரியம்மாவின் உடலை வீட்டிற்கு கொண்டு வந்த பொழுது விடியும் வரை கண் விழித்து ஊர் பாரம்பரிய ஒப்பாரி பாடல்களை பாடி செபித்த குழுவினருக்கும் மற்றும் அனைத்து பக்தி சபையினருக்கும் எமது நன்றிகள். எமது பெரியம்மாவின் இறுதி கிரிகைகளுக்கு வாகன உதவி செய்த திரு ராஜன் கூஞ்ச மற்றும் எமது சகோதரன் திரு குருஸ் அவர்களுக்கும் நன்றிகள். இம்மரண சடங்கிற்கு எம்முடன் பக்க பலமாகவும் ஆறுதலாகவும் இருக்கும் எமது ஊர் மக்கள், நீர்கொழும்பு வாழ் உறவினர்கள் மற்றும் கலந்து கொண்ட அனைத்து உறவுகளுக்கும் எமது நன்றிகள். தனது தாயின் இறுதிக் கிரியைகளில் கலந்து கொள்ள முடியாமல் பெரும் துயர் கொண்டிருக்கும் எமது அண்ணன்மார்களாகிய திரு நிமால் கூஞ்ச மற்றும் ரொமால் கூஞ்ச ஆகியோருக்கு எவ்வாறு ஆறுதல் கூறுவது என்ற நிலையில் மனம் வெதும்பியுள்ளோம். இருப்பினும் நம் அனைவரின் சார்பில் எமது ஆழ்ந்த அனுதாபங்களை கூறி நிற்கின்றோம். இத்தருணத்தில் எவரேனும் நினைவு கூற மறந்திருப்பின் அவர்கள் அனைவருக்கும் எமது குடும்பம் சார்பில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இனிமை தலைமை உணர்வென்பார் இணையாய் சீர்கொள் உன் குணத்தார். கலிகை தலைமை உணர்வென்பார். கவியே கனியே உனை என்பார்.
நீரே எங்கள் கண்ணீரையும் துடைக்க உம்மை மன்றாடுகின்றோம். இறந்தோர் உயிர் பெற்றெழ செய்தீரே. எங்கள் சகோதரிக்கு நித்திய வாழ்வளிக்க உம்மை மன்றாடுகின்றோம். எங்கள் சகோதரியை திருமுழுக்கினால் கழுவி திருப்பூசுதலால் முத்திரையிட்டீரே. இவரை வானகம் சேர்த்தருள உம்மை மன்றாடுகின்றோம்.
எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
Audio Jungle.